வணக்கம். கனிமொழிக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் அப்படியே உருகி போன கனிமொழி அண்ணா அறிவாலயத்தில் நடந்த நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். ஆளும் கட்சியான திமுக தரப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மூன்று தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளை உடன்பிறப்பே வா என்ற அழைப்பின் மூலமாக தனித்தனியாக சந்தித்து பேசி வருகிறார். குறிப்பாக கடந்த முறை திமுக சறுக்கிய தொகுதிகளை குறிவைத்து முதல்கட்ட சந்திப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி திமுக நிர்வாகிகள் சொல்லும் விஷயங்கள், பிரச்சனைகளை பெண் நிறுவன நிர்வாகிகளும் நோட் செய்து வருகின்றனர். அதேபோல் ஒவ்வொரு இரண்டு வாரத்திற்கும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் திமுக சார்பாக கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் முடிவுகளை பார்வையிட்டு அதற்கேற்ப தேர்தல் யுக்திகளை திமுக வகுத்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து திமுகவில் முக்கிய நிர்வாகிகளுக்கு கூடுதல் பொறுப்பளிக்கவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்துள்ளார். இந்த நிலையில் தற்போது திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்களுக்கு chennai anna arivalayam தனி அறை திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அதன்
அதன்படி நேற்றைய தினம் அந்த புதிய அறையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து கனிமொழி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அலுவலக அறையில் அவரை அழைத்துச் சென்று அமர வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதன் மூலம் கனிமொழிக்கு திமுகவில் கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்படுவது தெளிவாகியுள்ளது.
இதன் ஏற்கனவே
ஏற்கனவே திமுகவின் டெல்லி முகமாக கனிமொழி அவர்கள் பார்க்கப்படுகிறார். அதற்கேற்ப பாஜகவினரும் கனிமொழிக்கு உரிய மரியாதையை கொடுத்து வருகின்றனர். இதற்கிடையே கடந்த சில மாதங்களாகவே கனிமொழி அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு இருந்து வருவதாக பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களை முன்வைத்து வந்தனர்.
குறிப்பாக
குறிப்பாக கனிமொழி அவர்களுக்கு திமுகவில் உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை என்றும் உதயநிதிக்கு மட்டுமே திமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திமுகவிற்குள் சலசலப்பை ஏற்படுத்தும் வகையில் விமர்சனங்களை செய்து வந்தனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் அண்மையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி அவர்களை தேர்வு செய்தார். அது மட்டுமல்லாது கனிமொழி அவர்களுக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் என்ற உயரிய பதவியும் கொடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழகு பார்த்தார்.
அது
இந்த நிலையில்தான் கனிமொழி அவர்களுக்கென்று அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனி அறை ஒன்றை ஒதுக்கி கொடுத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அது மட்டுமல்லாது
அந்த அறையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு விழாவாக கொண்டாடி அதனை திறந்து வைத்து அவர்களை கையை பிடித்து அந்த அறைக்குள் அழைத்துச் சென்று இருக்கையில் அமர வைத்ததோடு மட்டுமல்லாது அவர்களை இருக்கையில் அமர வைத்து அவர் அருகில் நின்றவாறு புகைப்படம் எடுத்துக்கொண்டு கனிமொழி அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தி அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
கனிமொழி கனிமொழி அவர்களை முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயலால் அவரது தங்கையும் திமுக எம்பியுமான கனிமொழி அவர்கள் நெகிழ்ந்து போனார்.
திமுக
திமுகவில் தொடர்ந்து ஓய்வில்லாமல் சுற்றிச்சுழன்று பணியாற்றி வரும் கனிமொழி அவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக அறிவாலயத்தில் கனிமொழிக்கு என தனி அறை ஒதுக்கி கொடுத்ததோடு மட்டுமல்லாது அவரை இருக்கையில் அமர வைத்து அழகு பார்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அண்ணா அவரை.